அட என்ன வாழ்க்கைடா இதுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. இந்த புயல் எல்லாம் ஓஞ்சிட்டு, ஆனால் பாருங்க நெடுந்தீவு பிரதான வீதி எவ்வளோ மோசமாக இருக்குது. மோட்டார் சைக்கிள் கூடி தள்ளிண்டு போகிற அளவுக்கு தான் இந்த வீதி இருக்குது. மிக மிக கேவலமான ஒரு வீதி. சபிக்கப்பட்ட நெடுந்தீவா அல்லது ஆசீர்வதிக்கப்பட்ட நெடுந்தீவா என்று சொல்றதுக்கு கூடிய ஒரு வழி இல்லை. ஒரு இளமையான மரம் ஒன்று தனது இளம் வயதில் தான் அப்படியே காத்தோடு அடிபட்டு விழுந்துட்டுது. உண்மையாகவே நிழல் தரக்கூடிய மரங்கள் இவ்வாறு காற்றால் வந்து நெடுந்தீவில் இன்னும் நிறைய மரங்கள் வந்து அப்படியே அடியோடையே சரிஞ்சிட்டுது. இனி நேற்றைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க நெடுந்தீவோட புயல் எப்படி தாக்கினான். அந்த புயல் தாக்கி பாருங்க இவ்வளோ மண் மேடு அப்படியே போயிட்டு அந்த பாலம் வந்து அந்த இரும்பாலான பாலம் வந்து புயல்ற அடிக்கிற அலைக்கு வேகத்தால் அப்படி பாலம் அப்படி ஃபுல். நெடுந்தீவில் பிறந்தது குற்றமா, இல்லை நெடுந்தீவில் ஒரு தொழில் செய்ய முடியாத அளவு இருக்கிறது குற்றமா, அல்லது இதுக்கு யார்தான் பொறுப்பு சொல்கிறன்ற அளவுக்கு சீ என்னடா வாழ்க்கை என்று சொல்கிற அளவுக்கு இருக்குது. இப்படி நிலைமை பா நெடுந்தீவுக்கு இனிவரும் காலங்களில் வந்து மின் உற்பத்தியை வழங்க போகிற ஒரு இடம். அந்த இடம் முழுவதுமே நடக்க முடியாத அளவுக்கு முழுவதுமே நீரால் சூழ்ந்திருக்குது. இப்போ இப்போ நீர் வற்றி கொண்டே போய்கொண்டிருக்குது. ஏன்னா கடலுக்கு நீர் போகுது. ஆனால் இந்த வீடியோ பதிவு செய்கிற நேரத்தில் இவ்வளவுத்துக்கு நீர் இருக்குது. நார்மலாகவே மழை காலத்தில் இவ்வளவுத்துக்கு தண்ணி இருக்கும் இந்த இடத்துல இருக்கும் என்றாலும் இந்த புயல். ஹாய் ஹலோ மக்களே வணக்கம், welcome to my channel. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் என்ன விஷயத்தை நீங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறது, இந்த புயலுக்கு பின் புயல் புயல் அடித்து ஓய்ந்ததுக்கு பிற்பாடு நெடுந்தீவின்ற நிலைமை எவ்வாறு இருக்குது என்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே முழுமையாக போகலாம். புயலடித்து ஓஞ்சதுக்கு பிறகு இது வந்து மாவலி துறைமுக பகுதி. இதற்கு முதல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த பாலம் வந்து இவ்வளவு கூர்மையானதாகவும் நேராகவும் இருந்தது. ஆனால் இந்த புயலுக்கு பிற்பாடு இந்த பாலம் வந்து சேதமாக்கப்பட்டிருக்குது. இந்த பாலம் சேதமாக்கப்பட்டு அப்படி அந்த இரும்பு வந்து ஃபுல்லாகவே வளைக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு அடிக்கப்பட்ட புயலின் கோர தாண்டவம் வந்து இரும்பை கூடி விட்டு வைக்கலைன்னா சொல்ல முடியும். அவ்வளோத்துக்கு நெடுந்தீவில் வந்து மிக மிக கொடூரமான முறையில் புயல் தன்னை தாக்குதல் பாணியை செய்ததுன்னு சொல்லலாம். அவ்வளோத்துக்கு இருந்தது.
இந்த வீடியோ பதிவு செய்கிற நேரம் ஒரு மீனவற்ற படகு வந்து துறைமுகத்துக்குள்ளே வந்து முற்று முழுதாக மூழ்கடிச்சிட்டு அந்த அடிக்கப்பட்ட புயல் வந்து அவ்வளவுத்துக்கு மிக மோசமாக அடித்து அந்த படகையே கவிழ்த்து விட்டுட்டு. ஆனால் அந்த படகுல இன்ஜின் வந்து கிட்டத்தட்ட நிறைய காலமாக அந்த இன்ஜினை கலட்டிட்டார்கள். படகு வெறும் படகாக தான் இருந்தது. ஆனால் படகு அப்படியே மூழ்கடிச்சிட்டு. அதுபோல் இந்த பகுதி துறைமுக பகுதி வந்து பாருங்கள், எவ்வளவு மண்மேடாக உயர்ந்திருந்த பகுதி வந்து இந்த அடிக்கப்பட்ட புயல்னால வந்து அந்த மண்மேடுகள் அனைத்துமே கரைக்கப்பட்டுச்சு. இப்படியே போனால் இனிவரும் காலங்களில் வார மழை அதுபோல் புயல்கள் அடிக்குமா இருந்தால் மண்மேடுகள் ஃபுல்லாக அழிக்கப்படும். அதுபோல் கடல் வந்து இன்னுமே உள்ளுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறு தான் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த வீடியோ பதிவு செய்கிற நேரம் அந்த அளவுக்கு இதோட தாக்கம் இருந்தது. இது நெடுந்தீவு மாவலி துறைமுகம். மாவலி துறைமுகத்தில் இருக்கிற அரச மர கிளைகள் நிறைய நெடுந்தீவில் இருக்கிற நிறைய மரங்கள் அப்படியே முறிந்து விழுந்துட்டு. ஆனால் இந்த மாவலி பகுதியில் இருக்கிற அரச மர கிளையும் அடிக்கப்பட்ட புயல்னால வந்து உடைந்து விழுந்தது. ஆனால் அதற்கு உடனடியாக பிரதேச சபை, பொது அமைப்புகள் போன்றவை உரிய திணைக்களத்திடம் அனுமதியை பெற்று அந்த கிளையை உண்மையாகவே அப்புறப்படுத்தி இருந்தார்கள். அதுபோல் இந்த கடற்படையினர் வைத்திருக்கிற அந்த கேம்புக்கு மேலேயும் ஒரு கிளை வந்து கிளை முறிஞ்சு அப்படியே விழுந்துட்டு. அதுபோல் இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமான நிலப்பகுதி வந்து முற்று முழுதாக நீரால் மூழ்கடிக்கப்பட்டு நெடுந்தீவில் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் வந்து மின்சாரம் முழுவதுமாக தடைப்பட்டது. பாருங்கள், இந்த மின்சார சபை காணிகளை எவ்வளவுத்துக்கு நீர் நிற்குது. அந்த மின்சார சபைக்கு உள்ளுக்கு அந்த இன்ஜின்கள் வைத்திருக்கிற ரூம் முழுவதுமே நீர். ஆனால் உடனடியாக அந்த நீரை பிரதேச சபை வந்து பொறுப்பெடுத்து அந்த நீரை வெளியேற்றி, அதுபோன்று இந்த அதுக்கு மண் அணைகள் எல்லாம் குறுக்கவே இந்த இந்த வாசலில் வந்து அப்படியே மண் அணைகள் எல்லாம் போட்டு உடனே நீரை வெளியேற்றி இப்போ வந்து நெடுந்தீவுக்கு சீரான முறையில் மின்சாரம் கிடைக்குது. உண்மையாகவே இந்த மின்சார சபைக்கு பின் பின்னுக்குள்ள பகுதி மக்கள் வந்து இவ்வாறு தான் வெள்ளத்தால் வந்து இந்த தெப்பத்தை வந்து கொண்டு வந்து சாமான்களை வேண்டிட்டு திருப்பி தங்களோட வீடுகளுக்கு போகக்கூடிய மாதிரி தான் அவங்க தங்களோட வாழ்க்கை முறையை கொண்டு போனாங்க.
என்ன இங்க வந்துட்டு அடைஞ்சு. ஓ.
குறிப்பாக பாருங்கள், இந்த வெள்ளம் வந்து எவ்வளவுத்துக்கு இருக்குதுன்னா அந்த இதில் வார அக்காட முழங்கால் அளவு மட்டத்துக்கு வெள்ளம் இருக்குது. ஆனால் வீடுகளுக்குள்ள இன்னுமே கூட இருக்குது. இந்த கடையை பாருங்கள், இந்த கடை ஜேமிசன் நாட கடை என்று சொல்கிறது.
ஆ.
இந்த கடைக்குள்ளே இப்போ இந்த அண்ணா ஏறு நிற்கிற இடம் வந்து ஒரு குட்டியான இடத்துல நிற்கிறோம்.
அடைஞ்சிட்டு.
ஆனால் கடைக்குள்ளே நிறையவே தண்ணி, ஃப்ரிட்ஜ், இன்னும் ஏனைய சாமான்கள் வந்து கடை மேசைக்கு மேலே தூக்கி வச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு தண்ணி, அவ்வளோத்துக்கு தண்ணி. அந்த கடைக்குள்ளே போய் நாங்கள் இந்த வீடியோ பதிவு செய்கிற நேரம் உண்மையாகவே முழங்கால் அளவுக்கு கடைக்குள்ளே தண்ணி இருந்தது. அந்த கதவை திறந்து அவங்களோட வீட்டு வளவை பார்ப்போம்னு கதவை திறந்து பார்த்தா இன்னுமே கூட தண்ணி. சிறு பிள்ளைகள் வைத்திருப்பவர்கள் நீங்கள் ஒரு இப்போ இந்த வீடியோ வந்து இந்த ஒரு வீட்டை மட்டும் தான் காட்டுறேன். ஆனால் ஃபுல்லாக நெடுந்தீவு முழுவதுமாகவே இவ்வாறு தான் தண்ணிகளை நீருக்குள்ளே அமிழ்ந்ததுன்னு சொல்லலாம் நெடுந்தீவு. இனி வரும் இனி நார்மலாகவே மாரி காலத்தில் ஒரு மழை பெய்யுமாக இருந்தால் முற்று முழுதாக மீண்டுமே வெள்ளப்பெருக்கு நெடுந்தீவில் ஏற்படாத வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு நெடுந்தீவோட நிலத்தில் வந்து இப்போ ஈரத்தன்மை வந்து நிலத்தில் வந்து ஈரம் வந்து அவ்வளோத்துக்கு இருக்குது. அதில் உடனடியாகவே இதற்கு மக்கள் வந்து விழிப்பாக இருக்கணும். மக்கள் வந்து இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன வழிமுறையில் தாங்கள் தப்பித்து கொள்ளலாம், இந்த மழை நீரில் மழை நீரில் இருந்து தாங்கள் தாக்கு பிடிக்கலாம் என்ற விஷயத்தை நெடுந்தீவு பொதுமக்கள் வந்து உண்மையாகவே தங்களோட கவனத்தில் கொள்ளணுமன்றது தான் இந்த வீடியோட நோக்கம். மின்சார சபைக்கு மின்சார சபையை சுற்றி உள்ள பகுதி முற்று முழுதான நீர்க்காடாக தான் இருந்தது. அதுபோல் இந்த மின்சார சபைக்கு பின்னுள்ள இந்த கடற்பகுதி கடைப்பகுதியில இருந்து மின்சார சபை பகுதியை நோக்கி பார்க்க பார்க்கைகளை கூடி அவ்வளோத்துக்கு தண்ணி. அங்கால உள்ள மக்களும் இந்த தண்ணியை கடந்து தான் தங்களோட தேவைகளுக்காக வேண்டி இங்கால வரணும். அதுபோல் இங்கிருந்து தேவை நிமித்தம் அங்கு செல்பவர்களும் இவ்வாறு தான் வரணும். அதுபோல் இது வந்து கட்டிமாவிலுக்கு நேரம் முன்னுக்குள்ள வீதி பாருங்க, தங்களோட வாழ்வாதாரத்துக்காக வேண்டி தண்ணிக்கான கூடி அந்த தண்ணியில் இழுத்துன்னு தான் வராங்க. அவ்வளோத்துக்கு தண்ணி இருக்குது. அடுத்து மகா வித்தியாலயத்தில் வந்து மரம் வந்து முறிஞ்சு விழுந்திருக்கு. நிறையவே கிளைகள் ஒடிந்து நிறைய மரங்கள் விழுந்திருந்தது. ஆனால் இந்த மரம் வந்து மிக இளவயது மரம். இளவயது மரம் கூடி முற்று முழுதாக அடியோடையே பிரட்டப்பட்டு அப்படியே ஃபுல்லாக மரம் அப்படியே முழுவதுமாகவே கீழே விழுந்துட்டு. எதிர்கால சந்ததிக்கு இந்த மரம் நிழல் தரக்கூடிய ஒரு மரம், நிறையவே கற்றுத்தரக்கூடிய மரங்கள். இவ்வாறு அடித்த ஒரு புயல் காரணங்களால் வந்து முற்று முழுதாகவே அப்படியே எந்த ஒரு கிளையும் ஒடியாமல் வந்துட்டு. அதுபோல் இது மகாஜியாத்தில் இருக்கிற சரஸ்வதி கோயில். இந்த கோயிலுக்கு உள்ளுக்கு அவ்வளோத்துக்குமே தண்ணி. உள்ளே இறங்கி பார்த்துனாங்க. ஆனால் இறங்கி பார்க்கும் பொழுது தண்ணி வந்து முழங்கால் அளவுக்கு நின்றது. அதுபோல் நேர முன்னுக்கு வியாகுல மாதா கோவில், அந்த கோவில்லையும் வந்து முற்று முழுதாகவே நீர் இருந்தது. இது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து நெடுந்தீவு மேற்கு பகுதியிலிருந்து நெடுந்தீவு கிழக்கு பகுதியை நோக்கி போகிற பாதை. பாதையில் ரெண்டு மரங்களையுமே ரெண்டு சைட்லேயுமே வந்து நீர் தான். நார்மலாக நெடுந்தீவில் மழை காலத்தில் வந்து இவ்வாறான தண்ணிகள் தான் இருக்கும். ஆனால் இந்த பிரதான வீதி வந்து, அதாவது பூண்டி மாதா கவிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த மதவடியில இருந்து புதிதாக அமைக்கப்படுகிற இந்த கொங்கிரீட் ரோட் போகிற பாதை மட்டும் இந்த பிரதான வீதி வந்து முற்று முழுதாக சேதமடைஞ்சு முற்று முழுதாக மக்கள் பாவிக்க இயலாத அளவுக்கு, அதாவது ஒரு வாகனம் போகிறதுண்டா கூடி மிகுந்த சிரமப்பட்டு தான் இதால் போகணும். ஒரு மோட்டர் பைக்குண்டா மோட்டர் பைக்கோட இன்ஜினுக்கு மேலே நிற்குது தண்ணி. ஒரு சைக்கிள்ண்டா சைக்கிளோட ரிம்முக்கு மேலே நிற்குது தண்ணி. அந்த அளவுக்கு வந்து இந்த பகுதி வந்து முற்று முழுதாக இந்த வீடியோ பதிவு செய்யக்குள்ள தண்ணி கொஞ்சமாச்சும் குறைஞ்சிருக்குது. ஆனால் குறைஞ்சிருந்தாலும் இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள், இந்த பகுதியை முழுமையாக பாருங்கள். நெடுந்தீவு பிரதான வீதி வந்து எவ்வாறான ஒரு மோசமான நிலையில் இருக்கு. இந்த கடற்படையிட பவுசர் வந்து போய்கொண்டிருக்குது பாருங்கள். பவுசர் பின்பகுதி மட்டும் ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ளே போகும். அதை விட இந்த வீதியில் வந்து நிறைய பள்ளங்கள் இருக்குது. இந்த வீதியை டெய்லி பாவிக்கிற ஆட்களுக்கு இந்த வீதியால் போகக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த பகுதிகளில் எங்கெங்கே புத்தி இருக்கோ அந்த பகுதிகளால் போவாங்க. ஆனால் புதிதாக இந்த இந்த வீதியை வந்து கடக்க முற்படுறவங்களுக்கு வந்து கட்டாயம் பள்ளத்தில் விழுந்து போகக்கூடிய சான்ஸ் தான் இருக்குது. இதுவரைக்கும் மூன்று மோட்டார் பைக்குகள் வந்து ஃபுல்லாக சைலன்சருக்களால் தண்ணி போய் நெடுந்தீவு கராச்சியில் வந்து நிற்குது. அந்த அளவுக்கு இந்த மழையின் கோர தாண்டவம் நெடுந்தீவிட பிரதான வீதியை, அதாவது மேற்கு பகுதி மக்களின் அத்திவாரத்தையே காட்டியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். அந்த மக்கள் வந்து ஒரு தொழிலுக்காக வேண்டியோ அல்லது தேவைகளுக்காக வேண்டியோ மருத்துவத்துக்காக வேண்டியோ கல்விக்காக வேண்டியோ எந்த தேவையாக இருந்தாலும் அவர்கள் கிழக்கு பகுதிக்கு வர வேண்டிய ஒரு சூழலில் வந்து மிகுந்த சிரமப்பட்டு தான் வருவாங்க. தண்ணி வத்தினாலும் இனி வார நோய்களை வந்து அந்த பகுதி மக்கள் கட்டாயம் எதிர்கொள்ள போகிறாங்க. நெடுந்தீவு முழுவதுமாகவே இவ்வாறான நீர் தன்மை தான் இருக்குது. இந்த தம்பி வாரார் பாருங்க, மோட்டார் பைக் கூடி எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட வேண்டியதாக இருக்குது. அவ்வளோத்துக்கு முற்று முழுதாகத்தான் இந்த நீர். கால் உண்டாமல் ஓடினா கட்டாயம் விழ வேண்டிய ஒரு சாத்தியக்கூறு உண்டு. இந்த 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 இடத்துல வந்து அவ்வளோத்துக்கு தண்ணீர தன்மை கூட, அதுபோல் நீர் இழுவத்தன்மை கூடிய ஒரு சிறுவர்கள் வந்து சைக்கிளை அங்கே விட்டுட்டு அந்த வீதியால் நடந்து வராங்க. அது சிறுவற்ற இடுப்பு மட்டத்துக்கு அவ்வளோத்துக்கு தண்ணி, அந்த இன்னும் நெஞ்சு மட்டத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதில் நடந்து போன அண்ணாக்கள் வந்து அண்ணாவும் அந்த சிறுவரும் வந்து இந்த பகுதிகளில் வந்து தங்களோட சைக்கிளை நிப்பாட்டிட்டு மேற்கு பகுதியை நோக்கி நடந்து போகிறாங்க. ஆனால் மேற்கு தான் அவங்க இருக்கிறவங்க, அதுக்கு அங்கால சைக்கிள் ஓட முடியாது. அவ்வளோத்துக்கு இந்த போட்டுக்கிற கொங்கிரீட் ரோட்டில் ஓடி பெரிய கழியில் இருந்த தண்ணி கடற்கரையை நோக்கி இவ்வளவு அவ்வளோ தளம்பல் நிலையில தான் இருக்குது. அதுபோல் நெடுந்தீவில் என்னால் போகக்கூடிய இடத்துக்கு போய் இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிறேன். இதுவரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதுபோல் இந்த வீடியோ பதிவு செய்தது கிட்டத்தட்ட இந்த வீடியோ இப்போ ஏற்றப்படுற நாள்ல இருந்து மூன்று நாளைக்கு முன்னுக்கு. அந்த அளவுக்கு புயல் ஓய்ந்தாலும் நெடுந்தீவின்ற நிலைமை இவ்வாறு தான் இந்த கடந்த மூன்று நாளுக்கு முன்னுக்கு இருந்தது. இனி வரும் நாட்களில் நெடுந்தீவிட நிலைமை எப்படி இருக்குன்னு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.